அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதத்துக்கான கன்னி ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். பிறக்க போகிற ஜூன் மாதமானது கன்னி ராசி அன்பர்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்த போகிறதா அல்லது பாதகமான விளைவுகளை உருவாக்க போகிறதா, மொத்தத்தில் இந்த ஜூன் மாதம் எப்படி அமைய பெறப்போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி அன்பர்களே, இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையின் பல அம்சங்களில் ஒரு சில மாற்றத்தை அனுபவிக்க போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். வீட்லையும் சரி, உடன் பிறந்தவர்களாலையும் கவலையும் ஏமாற்றமும் உங்களுக்கு ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. உங்களுடைய முதன்மை கவனம் புதிய முயற்சிகள் மற்றும் தகவல் தொடர்புகளில் இருக்க செய்யும். அதே மாதிரி உங்களில் சிலர் பார்த்தீங்க அப்படின்னா சிறிது தூர பயணத்தை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் மற்ற உறவினர்களுக்காக நீங்கள் நேரத்தை ஒதுக்குவதற்கான வாய்ப்பும் அமைய பெறுங்க. சில நேரங்களில் உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு எழலாம். இருப்பினும் வாழ்க்கையில் எதிர்பாராத நிகழ்வுகளால் முக்கியமான திருப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைய பெறப்போகிறது. மன அழுத்தத்தை சந்திக்கவும் நேரிடலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக செயல்பட பாருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தீர ஆலோசித்து முடிவெடுப்பது அவசியமாகிறது அப்படின்னு நான் சொல்லணும். இது தவிர தொழில் மற்றும் ஆசிரியர்களுடன் வலுவான உறவுகளை உங்களால் உருவாக்க முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உடன் பிறந்தவர்களுடனும் தாயாருடனும் ஒட்டுமொத்த உறவும் நன்றாக இருக்காது. இருப்பினும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து உடனே சரியாகிடும். காதல் மற்றும் குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் மாத ஆரம்பமே பிரச்சனை நிறைந்ததாக தாங்க இருக்கும். கணவன் மனைவி உறவுல சில பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்களுடைய மனதில் தோன்றக்கூடிய ஈகோ பிரச்சனைகள் மன அமைதிக்கு இடையூறுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறும். தவறான புரிதல்கள் இருந்தாலும் அதனை சுமூகமாக பேசி தீர்த்து கொள்ள முயற்சி பண்ணுங்க. உங்களில் சிலருக்கு மன உளைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. உறவு விஷயங்கள்ல முடிவெடுக்கும் போது உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். இந்த மாதத்துல ஒட்டுமொத்த உறவு அம்சங்கள் மிதமானதாக இருக்கும். தனிமை உணர்வு சிலரால உணரப்படுவீங்க. சில சந்தர்ப்பங்கள்ல அன்புக்குரியவர்களே உங்களுடைய முதுகலை குத்தலாம். இது உங்களுக்கு ஆராத ரணத்தை உருவாக்கும். மனைவி மற்றும் அன்புக்குரியவர்களுடன் சிறு பயணங்கள் நீங்க மேற்கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் உங்கள் வாழ்க்கை துணை பின்னர் தங்களுடைய தவறுகளை உணருவாங்க. மேலும் அமைதியான உறவை நீங்க மீட்டெடுப்பீங்க. இந்த மாதத்தின் பிற்பகுதியில் மனைவியுடன் உணர்ச்சி வசப்படக்கூடிய நேரம் அமையப்பெறும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. சங்கடமான சூழ்நிலைகளும் உருவாகலாம் அப்படிங்கிறதுனால கவனமாக இருக்க வேண்டியதும் பொறுமையுடன் அணுக வேண்டியதும் அவசியமாகிறது. இந்த விஷயத்துல வாழ்க்கை துணை முக்கிய பங்கு வகிப்பாங்க அப்படிங்கிறதுனால வாழ்க்கை துணை இடத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல பாருங்க. அதே மாதிரி உறவுகள்லையும் சரி, குடும்ப வாழ்க்கையிலையும் சரி அன்பான மனப்பான்மை கையாளப்பட வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலை ஓரளவிற்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களால் அதிக அளவு பணத்தை சேமிக்க இயலாமலும் போகலாம். வாங்கிய கடனை படிப்படியாக அடைத்து முடிச்சிடுவீங்க. சொத்துக்களை விற்று உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீங்க. அதில் ஆவணம் சார்ந்த சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் அப்படின்னாலும் கூட இந்த விவகாரம் இந்த காலகட்டத்தின் இறுதியில் தீர்க்கப்பட்டுடுங்க. தாய் மற்றும் உடன் பிறந்தவர்களின் உடல் நலனுக்காக செலவுகள் செய்ய நேரிடலாம். இந்த மாதத்தில் வழக்கத்தை விட வருமானம் சற்று அதிகமாகவே வருங்க. பங்குச்சந்தை முதலீடுகள் மற்றும் ஊகங்கள் மூலமாக திடீர் ஆதாயங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குறுகிய பயணங்கள், சமூக நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வது மற்றும் நண்பர்கள் அப்படி இல்லைன்னா குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடுவதற்கான வாய்ப்பும் அமையும். அதே சமயம் செலவுகளும் இதன் காரணமாக அதிகரிக்கும். ஆவணம் தொடர்பான விஷயங்கள்ல கூடுதல் எச்சரிக்கையுடன் செயல்பட பாருங்க. நிதி விஷயங்கள்ல போதுமான திட்டமிடல் தேவைங்க. அதே மாதிரி குலதெய்வத்தின் அருளால ஆசீர்வாதத்தால நிதி வளமோ எதிர்பார்க்கப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். பூர்வீக சொத்துக்களை பிரிக்கிறதுல சில சிக்கல்கள் இன்றளவும் உருவாகத்தான் இருக்கும். அதே மாதிரி சிக்கல்கள் இருந்து கொண்டே தான் இருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உத்தியோக வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்னாலும் கூட பணியிடத்தில் உங்களுடைய பேச்சில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. பணிச்சூழலில் சூடான வாக்குவாதங்களை நீங்கள் காண்பீங்க அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. பிறரின் வாக்குறுதிகளை நம்பி ஏமாறும் வாய்ப்பு இருக்கிறது. அலுவலகத்தில் பெண் பணியாளர்கள் உங்களுக்கு அனுகூலமாகவே செயல்படுவாங்க. உங்களில் ஒரு சிலர் பணி நிமித்தமாக குறுகிய தூர பயணம் மேற்கொள்ள வாய்ப்புகள் இருக்கு. வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு தேடக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் தங்களுடைய எண்ணங்கள் ஈடேற காண்பீங்க. உத்தியோகத்தின் மூலமாக நல்ல பணவரவு காணப்படும். உங்களுக்கு அளிக்கப்படக்கூடிய பணிகளை முடித்து நீங்க கடின முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். இந்த நேரத்தில் கூடுதல் வருமானத்தை பெற வழிகாட்டிகளும் உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அது மாதிரி பணிச்சூழல்ல எதிரிகள் மீது வெற்றியும் எதிர்பார்க்கப்படுது. அதனால கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியமாகிறது. சொந்த தொழிலில் நல்ல தைரியத்துடன் நீங்கள் செயல்படுவீங்க. கூடுதல் வருமானம் ஈட்டுவதற்கான முயற்சிகள் பலனளிக்கும். சிலருக்கு உத்தியோகபூர்வ மாற்றங்கள் மற்றும் இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் தொழில் ரிஸ்க் எடுக்க வேண்டிய காலகட்டமாகவே அமையப்பெறுங்க.
தொழில் சிறப்பாக நடக்கும் அப்படின்னாலும் கூட நிபுணர்களினுடைய ஆலோசனையை கேட்டு அதன்படி நடப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் உங்களுடைய தொழிலை மேம்படுத்த சில மாற்றங்களை மேற்கொள்வீங்க. அரசு அதிகாரிகள் உங்களுக்கு அனுகூலமாக செயல்படுவாங்க. அவர்களுடன் சுமூக உறவு உங்களுக்கு இருக்குங்க. தொழில்நுட்ப கோளாறுகளை நீங்கள் தொழிலில் சந்திக்க நேரிடலாம். தொழில் மூலமாக வருமானம் சிறப்பாகவே இருக்கும். கடன் சுமை ஓரளவு குறையவும் வாய்ப்புகள் இருக்கு. தொழிலில் இந்த மாதம் போட்டியாளர்களை எளிதில் வெல்வீங்க. வியாபாரத்தில் கூட்டாளர்கள் தொடர்ந்து தொந்தரவு செய்யக்கூடும். வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான முயற்சிகளில் தற்காலிக தாமதங்களையும் நீங்கள் சந்திக்கலாம். செலவினங்கள் பொதுவாக நீண்ட கால முதலீடுகளுடன் தொடர்புடையதாகவே இருக்குங்க. இந்த மாதம் உங்கள் தொழில் சிறப்பாக நடக்கும் அப்படின்னாலும் கூட தொழிலில் நீங்கள் சில தடைகளை சந்திக்க நேரலாம். வாடிக்கையாளர்கள் மற்றும் சக தொழிலாளர்களிடம் சற்று கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. இந்த மாதம் நீங்கள் புத்தி சாதுரியத்துடன் செயல்பட வேண்டியதாக இருக்கும். சமயோஜித புத்தியை பயன்படுத்துவதன் மூலமாக தொழிலில் நீங்கள் வெற்றி காண முடியும். தொழில் புரியக்கூடிய இடத்துல உங்களுடைய தலைமை பண்பு வெளிப்படுங்க. அதே மாதிரி இந்த மாதம் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஈகோ மனப்பான்மையை கைவிடுவதன் மூலமாக தொழிலில் நீங்கள் வெற்றி காண்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. உங்கள் தகவல் தொடர்பில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியமாகிறது. தவறான அப்படி இல்லைன்னா குறைபாடான தகவல் தொடர்பு காரணமாக இழப்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் அலட்சியத்தோடு இல்லாமல் கொஞ்சம் கூடுதல் எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சொந்த நிறுவனத்திற்குள்ள எதிரிகளை அடையாளம் காண உங்களால் முடியும். கன்னி ராசிக்காரர்கள் சிலருக்கு முதலீடுகளின் மதிப்பு இழப்பு குறைப்புக்கு உள்ளாகலாம் அப்படிங்கிறதுனால முதலீடுகள் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருப்பது முக்கியமான ஒன்றுங்க. ஆரோக்கியம் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் திடீரென்று உடல் நலம் பாதிக்கலாம். உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியும் குறைய ஆரம்பிக்கலாம். உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்திற்கு கண்காணிப்பு தேவைப்படலாம். மனம் பலவீனமாகவே இருக்குங்க. இவ்வாறு இருக்கும்போது நீங்கள் உணர்ச்சி வசப்பட நேரிடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மனதை சாந்தப்படுத்த வேண்டியது அவசியமாகிறது. இந்த மாதத்தில் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தில் பின்னடைவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. அஜீரண கோளாறுகள் ஏற்படலாம். மேலும் சரியான உணவு பழக்க வழக்கங்கள், அது மட்டும் இல்லாமல் உடற் தகுதியை பராமரிப்பதன் மூலமாக அதை சமாளிக்க முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா மன அழுத்தத்தின் காரணமாக உங்களுடைய உடல் எடையை நிச்சயமாக குறைக்கும். மேலும் இது மற்ற ஆரோக்கிய விஷயங்களையும் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் யோகா மற்றும் தியானம் உங்களுடைய உடல்நல பிரச்சனைகளை சமாளிக்க சிறந்தது. உங்களுக்கும் மனைவிக்கும் தாய்க்கும் மருத்துவமனை செலவுகள் இருக்கலாம் அப்படிங்கிறதுனால எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. மாணவர்களுக்கு இது ஒரு கலவையான காலமாக இருக்குங்க. மாணவர்களுக்கு பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் மனம் செல்வதன் மூலமாக கவன சிதறல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. பரீட்சை முடிவுகள் குறித்த பதட்டம் இருக்கலாம். போட்டித் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் கடின முயற்சிகளை மேற்கொள்வதன் மூலமாக சிறப்பாக தேர்வுகளை எழுதி தேர்ச்சி பெறுவாங்க. ஆரோக்கியம் தொடர்பான தடைகளும் உங்களுக்கு இருக்கலாம். மாணவர்களின் தன்னம்பிக்கை கூடும். மாணவர்கள் தங்கள் தகவல் தொடர்புகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. வெளிநாடுகள்லையும் புகழ்பெற்ற கல்வி நிறுவனங்கள்லையும் கல்வி பயில வேண்டும் அப்படிங்கிற நாட்டம் நேர்மறையான அல்லது எதிர்மறையான விளைவு இல்லாமல் தேங்கி நிற்கக்கூடிய சுருக்கமாக சில எதிர்பாராத தொழில்நுட்ப தாமதங்கள், அப்படி இல்லைன்னா தவறான தகவல் தொடர்பு காரணமாக தாமதங்கள் ஏற்பட்ட பிறகு இந்த விஷயம் ஒரு முடிவுக்கு வருங்க. மாணவர்கள் கற்றலுக்கு உகந்த சூழல் இல்லாமல் இருக்கிறதுனால கருத்துக்களை புரிந்து கொள்வதில் சில சிக்கல்களை சந்திப்பாங்க. இந்த காலத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை தோறும் அம்பாள் வழிபாடு செய்து வருவதன் மூலமாக குடும்பத்தில் நிம்மதி, மகிழ்ச்சி நிலைக்கும், வாழ்க்கையில் மேன்மை உண்டாக பெறும்.